சிவாயநம. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் வணக்கம். இந்த வாக்கு உரையானது கடந்த இருபத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இலங்கை கொட்டாசேனையில் நடந்த சிவபுராண கூட்டுப் பிரார்த்தனையில் அகத்தியர் பெருமானால் உரைக்கப்பட்டது. வாருங்கள், வாக்கின் உரைக்குள் செல்வோம்.
இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும்.
அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளைப் பணிந்து ஈரேழு உலகத்தையும் காத்து அருளக்கூடிய அன்னை ஸ்ரீ உண்ணாமலை அம்மை உடனுரை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தைப் பணிந்து பதிவினை வெளியிடுகின்றோம்.
வணக்கம். இந்த தெய்வீக செய்தியை கேட்க வந்திருக்கிற நீங்க உண்மையிலேயே ஆசீர்வதிக்கப்பட்ட ஆன்மாக்கள்.
ஆமா, சித்தர்களுடைய இந்த வாக்கை கேட்கும் உங்க வாழ்வில் நிச்சயம் நல்ல மாற்றங்கள் நிகழும்.
இன்னைக்கு நாம அகத்திய மாமுனிவர் சித்தனருள் மூலமா வழங்கிய ஒரு மிக முக்கியமான செய்திய ரொம்ப ஆழமா பார்க்க போறோம்.
இது வந்து கூட்டு பிரார்த்தனையோட அவசியத்தை பற்றியது.
ஆமா, இந்த செய்தியை கேட்கறது மூலமா நமக்கும் இந்த உலகத்துக்கும் வரப்போற ஒரு பெரிய ஆபத்தையும் அதிலிருந்து நம்மள காத்துக்கிறதுக்கான ஒரு எளிய வழியும் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க.
சரி, அப்போ விஷயத்துக்குள்ள போகலாம்.
இந்த செய்தியோட மைய புள்ளியே சுறாக்கல் அப்படின்னு ஒரு கல்லு தான். அந்த மூலத்துல வந்து இந்த கல்லோட சக்தி குறைஞ்சிட்டே வருதுன்னு அகத்திய மாமுனிவர் எச்சரிக்கிறார்.
இங்கதான் ஒரு ஆச்சரியமான விஷயம் வருது. என்னன்னா, அந்த கல்லோட சக்தி குறையும் போது அது மனிதர்கள் கிட்ட இருந்து கதிர் இயக்கத்தை, அதாவது ரேடியேஷனை ஈர்க்க தொடங்குதுன்னு சொல்லுது.
ஒரு நிமிஷம், கதிர் இயக்கம்னா நாம அறிவியல் ரீதியா புரிஞ்சு வச்சிருக்கிற அந்த ரேடியேஷனா?
நல்ல கேள்வி. ஆனா இந்த மூலத்துல வர்றது அந்த அர்த்தத்துல இல்ல. இங்க கதிர் இயக்கம்ங்கிறது ஒரு விதமான உயிர் சக்தி, இல்லைன்னா ஒரு ஆன்ம ஆற்றல் மாதிரி சொல்லப்படுது.
ஓ, நம்ம உடம்புல இருக்கிற ஒரு வைட்டல் ஃபோர்ஸ் மாதிரி.
சரியா சொன்னீங்க.
அப்போ அந்த உயிர் சக்தி அந்த சுறாக்கள் ஈர்த்தா நமக்கு என்ன ஆகும்?
இதனால பெரிய பாதிப்புகள் வரும்னு அந்த மூலம் குறிப்பிடுது. உடம்புல நோய்கள் வர்றது, மனசுல குழப்பங்கள் அதிகமாகிறது, மனுஷன் ஒரு நிலையில இல்லாம ஒரு மாதிரி பைத்தியம் போல திரிவான்னு சொல்லுது.
இது தனிமனித அளவுல. ஆனா இந்த விஷயம் இன்னும் பெருசா போகுமே.
ஆமா, இது ஒரு பெரிய கண்ணோட்டத்துல பார்க்க வேண்டிய விஷயம். அந்த சுறா கல்லுக்கு கீழே ஒரு பெரிய நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்குதாம்.
நெருப்பா?
அது நட்சத்திரங்களோட தொடர்புடையதுன்னு சொல்லப்படுது. கல்லோட சக்தி குறையும் போது அந்த நெருப்பு மேல வந்து நட்சத்திரங்களை தாக்குது.
தாக்கி அவற்றை விழச் செய்யுதா?
ஆமா, இதுதான் ரொம்ப சுவாரஸ்யமான இடம். விழுகிற ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு அழிவை ஏற்படுத்துமா.
என்ன மாதிரி அழிவு?
ஒன்னு பயங்கர மழைய தரும், இன்னொன்னு நில அதிர்வை ஏற்படுத்தும், இன்னொரு நட்சத்திரம் மனிதர்களோட எண்ணங்களையே மாத்திரும்னு சொல்லுது.
அப்படியா?
இதை எந்த விஞ்ஞானியாலையும் எந்த செயற்கைக்கோளாலையும் கண்டுபிடிக்கவே முடியாதுன்னு அகத்தியர் சொல்றதா அந்த மூலம் குறிப்பிடுது.
இவ்ளோ பெரிய பிரச்சனைக்கு தீர்வு என்னவா இருக்கும்?
தீர்வு நம்மகிட்டே இருக்கு. அதுதான் கூட்டு பிரார்த்தனை.
கூட்டு பிரார்த்தனையா?
அது எப்படி இந்த பிரபஞ்ச நிகழ்வுகளை சரி செய்யும்?
நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இதிகாசங்கள், சிவபுராணம் போன்ற புனித நூல்களை படிக்கும்போது நம்ம உடம்புல அந்த கதிர் இயக்கம், அதாவது அந்த உயிர் சக்தி அதிகமாகும்.
ஓ, சரி சரி.
அந்த சக்தி நேரா சுறா கல்லுக்கு போய் அதோட ஆற்றலை அதிகப்படுத்துது. கல் சக்தி அடைஞ்சதும் கீழே இருக்கிற நெருப்ப கட்டுப்படுத்தி உலகை அழிவிலிருந்து காக்கும்.
அப்போ உலகை காக்கிற சக்தி நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்குன்னு சொல்ல வரீங்க.
நிச்சயமா. இந்த உண்மை நிலைய தெரிஞ்சுக்கிட்டாலே வாழ்வில் வெற்றி நிச்சயம். நோய்கள் வராது, இன்பமா வாழலாம், இறைவனையும் காணலாங்கிறது தான் சித்தர்களோட வாக்கு.
ஆக இதன் மொத்த சாராம்சம் என்னன்னா, நாம எல்லோரும் இந்த உண்மையை உணர்ந்து கூட்டு பிரார்த்தனையில ஈடுபடணும்.
ஆமா, அது ரொம்ப ரொம்ப அவசியம்.
அதனால இந்த தெய்வீக செய்தியை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் பகிருங்க. வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு எல்லா சமூக ஊடகங்கள்லயும் பரப்புங்க.
நீங்க இந்த வீடியோவை பதிவிறக்கம் செஞ்சு உங்க யூடியூப் சேனல்கள்ல கூட பதிவேற்றலாம். இதுக்கு எந்த காப்புரிமையும் கிடையாது.
இது அனைவருக்கும் சொந்தமான ஒரு உலக பொதுச் செய்தி.
இந்த மாதிரி செய்திகளை பகிர்றது மக்களுக்கு வழிகாட்டுறதுக்கு சமம். இது உங்களுக்கு முதல் தர உயர் புண்ணியத்தை தரும்.
சித்தர்களோட இந்த அருள் வாக்கை இவ்வளவு பொறுமையா கேட்ட உங்களுக்கு எங்க மனமார்ந்த நன்றி.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.